இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு வணக்கங்கள். வார பலன்கள் என்ற தொடரிலே ஐந்தாம் தேதி ஜனவரியிலிருந்து பதினொன்றாம் தேதி ஜனவரி வரை உள்ள வாரத்தின் ராசி பலனை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. எல்லாரும் நல்லா இருக்கணும், என் கையை பிடிச்சிட்டா அவனை நான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற உயர்வான சிந்தனைகள் நிறைய உண்டு. தனியாகவே உங்களால் இருக்க முடியாது. கூடவே ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு கூட்டத்தின் தலைவனாக அவர்களை வழிநடத்தக்கூடிய அத்தனை ஸ்கில்லும் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட எல்லாரும் இருக்காங்க. லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குவாலிட்டி இருக்கக்கூடிய உங்களுக்கு பூச நட்சத்திரம் என்கிற பன்னிரெண்டாவது வீடான கடகராசியிலிருந்து சந்திரன் பிரயாணம் செய்யக்கூடிய காலகட்டம். துதியை என்கிற இரண்டாவது திதியிலிருந்து கிளம்பி அஷ்டமி என்கிற எட்டாவது திதி வரைக்கும் திதியை பண்ணக்கூடிய இந்த வாரம். அதிலே உங்கள் ராசிக்குள்ளே இருக்க கேதுவும் சந்திரனும் சேரக்கூடிய காலம். கேதுவே ஞானகாரகன், சந்திரன் கொஞ்சம் குழப்பவாதி. ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? மனதிலே புதிய விஷயங்களெல்லாம் அரைப்பீங்க. எதையுமே ஆராய்ந்து பார்த்தல், அந்த பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. அப்படி புதுசாக ஆராய்ந்து பார்க்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் நிறையா வரும். முதல் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் அலைச்சல், பயணங்கள், அம்மா வழியில் கொஞ்சம் செலவு, பொருளில் கொஞ்சம் பைசாலாம் வரும். இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் இருக்கும். முக்கியமாக கபம், அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, சளின்னு சொல்லக்கூடியது, சுவாச கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கொஞ்சம் இருக்கும். புதன் வியாழனில் கொஞ்சம் மனசில் அப்படி சஞ்சலங்கள் இருக்கும். நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. எப்படி எல்லா விஷயத்திலும் முன்னுக்கு வர்றது, சுகத்தை எப்படி அனுபவிக்கிறது, லாபத்தை எப்படி அனுபவிக்கிறது, அதிர்ஷ்டத்தை நோக்கி எப்படி வழிபது, இப்படின்னு கால்குலேஷன் போடுவீங்க. மற்றவர்களை எப்படி கவர்ந்து உங்கள் பக்கம் திருப்பிக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் ஜாஸ்தியாக அதுக்குள்ளே இருக்கும்.
அதில் ஒரு மைண்ட் சிக்னஸ் இருக்கும். நம்ம இப்படி பண்ணினா சரியாக இருக்குமா, அப்படி பண்ணால் சரியாக இருக்குமான்னு நிறைய மல்டி கால்குலேஷன் சொல்லுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த புதன் வியாழனில் இருக்கும். வெள்ளி சனி உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் மெட்டீரியலைஸ் ஆகி பணமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தும் போது தேவையான செலவுகள் தேவையற்ற செலவுகள்னு குடும்பத்தில் பிரிச்சிருவீங்க. அதில் உங்களுக்கு இப்போது பொங்கல் சீசனில் நம்ம வெளியில் போகிறோம், இந்தந்த விஷயங்களெல்லாம் நம்ம செலவு பண்ண போகிறோம், இந்தந்த விஷயம் செலவு பண்ண போகிறதில்ல, இதெல்லாம் நமக்கு தேவை, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு கொஞ்சம் அழகாக பிரிப்பீங்க. இதில் சந்தோஷத்தை வீட்டில் பகிர்ந்துக்க கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்குரிய சுக்கிரன் உங்களுடைய தனுசு ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார் ஐந்தாம் இடமா. ஸோ அப்போது உங்களுக்கு பல விதத்திலும் பண வரவை எக்ஸ்ட்ராவாக கொடுப்பார். அப்போ கிஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்க போகிறது. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த விஷயத்தினாலும் அதில் ஒரு திருப்தி கிடைப்பதனாலும் குடும்பத்திலே சுகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்திலே நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு சொன்னாக்க, சப்தமி திதி அன்று சூரிய வழிபாடு செய்வது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட தினமுமே காலையில் எழுந்து ஒரு ஆறரை மணிக்கு சூரியன் வெளியில் வந்துடுவார். இந்த வார இந்த மாதத்துங்களில் நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே சூரியனை பார்த்து ஒரு கையை கும்பிடுங்க, ஐயா எங்களை வாழவை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. எல்லா காரியங்களையுமே உங்களுடைய பக்கத்திலே திருப்பிக் கொள்வதிலே வல்லவர் நீங்கள். அட்டன்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வரும்போது கொஞ்சம் அவங்க பாட்சா வலிக்காமல் தான் போகுது. அப்படிப்பட்ட நுணுக்கம் நுயான்சஸை வச்சிருக்கிற உங்களுக்கு இந்த வாரத்திலே அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் கூடிய காலகட்டங்களிலே பூச நட்சத்திரத்திலேருந்து சித்திரை நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனுடைய பிரயாணம் உங்கள் ராசி வரைக்கும் வராரு. அப்படி வரும்போது லாபங்கள் கொண்டு வர்றார். திங்கள் செவ்வாய் புதன்லாம் உங்களுக்கு பைசா வரும். எடுத்த காரியம் நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிற இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய ஞானம், உங்களுடைய டெக்னிக்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் சூரியனோடு உட்கார்ந்துருக்கிறார் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில். அப்போ பிரபலங்கள், நல்ல ஒரு ஸ்டார் வார்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான தொழிலதிபர்கள் இவர்களெல்லாம் உங்களோட வந்து அவர்களுடைய நட்பினால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ நல்ல விஷயத்தை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். அந்த கரெக்டாக அந்த டயத்தில், சார் நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு பொருள் வேணும், பைசா வேணும், எனக்கு உயர்வு பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறத விஷயத்தை கொஞ்சம் காதில் போட்டுருங்க. இதுதான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அவரும் நம்ம ஊருக்காரராக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அவர் உங்கள்கிட்ட நல்ல ஜோவியலாக பழகி உங்களுக்கு வேண்டியதை செய்யறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பொருள் வரவுக்கும் நல்லதொரு லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு மூணு நாள் ஃபஸ்ட்டு இருக்குது. அதை அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெண்டு நாள் எப்படி இருக்குதுன்னா, கொஞ்சம் செலவு, குடும்பத்தில் யோசித்து செய்ய வேண்டிய செலவுகள், குடும்பத்துக்காக செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த விஷயங்களும் உங்களுடைய மனதிலே திருப்திப்படக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. அதனால் இதுவும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக தான் இருக்குது. சுகம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறனால கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இந்த டகஃபார்னு வீண் விதண்டாவாதங்கள் அதை தூக்கி ஓரம் வச்சுருங்க. ஏழாம் இடத்துலேருந்து சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசியின் பன்னெண்டுக்குரியவன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது சூரியனும் சனியும் பார்த்து கொள்வதனாலே தந்தை வழியிலே கொஞ்சம் சண்டை, மனைவி வழியிலே சண்டை, இதெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் அவங்க சொன்னாலும் கேட்டுக்கிடுங்க, இந்த பக்கம் சொன்னாலும் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் ஆமாஞ்சாமி அப்படின்னு போட்டுக்கிட்டு போயிட்டே இருந்துட்டிங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை குடும்பத்தில் காட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் இந்த விஷயத்தில் நிம்மதியை இழக்காமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம். இதை அழகாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு புத்தியை கொடுப்பதற்குத்தான் சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரார். நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு தாயாக வந்து நிற்கி உங்கள்கிட்ட அன்பாக உங்கள்கிட்ட பழகி உங்களோட மனசை அப்படி மெல்ட்டு பண்ணுறதுக்காக வரா. அதனால் அழகாக இதை பயன்படுத்தி கொண்டு அந்த தைரியத்தில் இந்த வாரத்தை அழகாக பயன்படுத்தி நடத்துங்க. இந்த வாரம் முழுக்குமே நீங்கள் ஆஞ்சநேய சுவாமியை வணங்கு. இவரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையும் தரும். நாலு ஐந்து இதான் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்திக்கோங்க. இந்த அதிர்ஷ்ட எண்ணும் இந்த வாரம் உங்களுக்கு துணை நின்று உங்கள் வாழ்க்கையிலே நல்ல சுபிட்சங்களும் நலமும் தொடர்ந்து கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.